ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். புவனேஸ்வரியும் பசுபதியும் பார்த்தோம்னா கார்த்திக் காணல் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. அப்போ கார்த்தியோட ஃபோன் எடுக்காதனால அப்போ புவனேஸ்வரி சொல்கிறாங்க, அண்ணா இதுக்கு மேலே நம்ம வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிடலாம், ஏன்னா கார்த்தி எங்கே போனான்னு தெரியல, அவன் இப்படிலாம் இருந்தது கிடையாது அப்படிங்கவும் அப்போ பசுபதிக்கும் வந்து பயம் கொடுத்துருச்சுது. அப்போ அவங்க ரெண்டு பேரும் நினைக்கிறாங்க எங்கே போயிருக்க முடியும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அப்போ அவங்களுடைய ஞாபகத்துக்கு வருது கதிர் தான் ஞாபகத்துக்கு வருது. அப்போ புவனேஸ்வரி சொல்கிறாங்க, கார்த்தி வந்து தனத்துக்கிட்ட ஏதாவது வந்து வாளாடி இருப்பான் போலுக்கு, ஏற்கனவே கதிர் சொல்லிக்கிட்டு தானே போனான், அது அவன் தான் வந்து கதிரை எது கார்த்தியை வந்து ஏதோ செய்திருக்கணும், நம்ம வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரியும் பசுபதியும் பார்த்தோம்னா ஸ்டேஷனுக்கு வந்து கார்த்தியை காணலை, அதுக்கு காரணமானது வேற யாரும் கிடையாது கதிர் தான், அவனை தூக்கி நீங்கள் விசாரிச்சிங்கன்னா எல்லா உண்மையும் தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்கவும் போலீஸ்காரங்களும் பார்த்தோம்னா நேராக ரகுராமோட வீட்டுக்கு வராங்க. அப்போ ரகுராம் வந்து போலீஸ்காரங்களை பார்த்ததுமே வந்து குழப்பம் அடைகிறாங்க, எதுக்காக வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே பதட்டம் அடைகிறாங்க. அப்போ ஜானகி மாயும் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ஜானகி சொல்கிறாங்க, மாயா என்னது மாயா, நம்ம தான் வந்து கார்த்தி இந்த மாதிரிக்கு பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு உண்மை தெரிஞ்சிருச்சு போலுக்கு, அதுக்காக தான் இவங்களாம் நம்மளை தேடி வந்திருக்கிறாங்க, நம்ம வந்து பேசாம நான் தான் அந்த குற்றத்தை செய்தேன்னு சொல்லிக்கிட்டு நானே போய் சரணடைஞ்சிருது அப்படிங்கும்போது பேசாம அமைதியா இருங்க, நீங்களே வந்து காட்டி கொடுத்துடாதீங்க, அவங்க எதுக்கு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அப்போ ரகுராம் வந்து கேட்குறாங்க, எதுக்காக வந்திருக்கீங்க சார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வந்து அவங்க சொல்றாங்க, கதிரை பத்தி ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு அப்படி. என்ன கம்ப்ளைண்ட் சொல்லி கேட்கும்போது புவனேஸ்வரியும் பசுபதி தான் வந்து கொடுத்துருக்குறாங்க, கார்த்தியை காணலையா, அதுக்கு காரணம் வந்து கதிர் தான் சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க, அதனால நாங்க இவங்களை வந்து விசாரிக்கிறதுக்காக கூட்டிட்டு போறோம் அப்படிங்கவும் இது கெட்டதுமே ஜானகி வந்து பதற ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ மாயா என்னது கதிர் செய்தது நானு, ஆனா வந்து கதிரை போய் அழைச்சிட்டு போறேன் சொல்லியிருந்தேன், என்னால யாருமே பாதிக்கப்பட வேண்டாம் அப்படின்னு ஜானகி சொல்லவும் அப்ப மாயா வந்து தடுக்கிறாங்க. பெரியம்மா ஏன் மேல சத்தியம், நீங்க எதுவுமே பேசக்கூடாது அப்படின்றதாங்க. இதனால ஜானகி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப ஜானகி வந்து அவங்கள சொல்றாங்க, கதிர் வந்து அந்த மாதிரிலாம் தப்பு பண்ணியிருக்க மாட்டான், தயவு செய்து நீங்க விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கெஞ்ச ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து கதிரும் சொல்றாங்க, நான் எந்த தப்பையுமே பண்ணலை, சொல்ல போனாக்கி கார்த்தி எங்க போனானே எனக்கு தெரியாது, நான் அவனை பார்க்க கூட இல்லை, நான் சொல்றதுங்க சார் அப்படின்னு சொல்லவும் அதெல்லாம் நாங்கள் நம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட்டிட்டு போறாங்க. ஜானகியை தடுக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா வந்து எல்லாருமே கொலையிறாங்க, என்ன நடந்துச்சுன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு. அப்ப சிவா கேக்குறாங்க, நேத்தைக்கு நம்ம வந்து அண்ணியும் மாயாவும் தானே பா, ஒருவேளை இவங்களா இருக்குமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு, அதாவது இவங்களுக்கு வந்து ஏதாவது விஷயம் தெரிஞ்சிருக்குமா அப்படின்னு சொல்லி சிவாவுக்கும் சந்தேகம் வருது. இங்க வந்து பத்மாவும் பார்வதியும் அவங்களும் குழப்பமடைகிறாங்க, என்ன நடந்துச்சுன்னே தெரியலையே, நேத்தைக்கு வர அண்ணியும் மாயாவும் எங்கேயோ போயிட்டு வந்தாங்க, அதை பத்தி அண்ணன் கிட்ட சொன்னோம்னா அண்ணன் விசாரிக்க மாட்டேங்கிறாரு, இந்த வீட்டுல என்னதான் நான் புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ரகுராமோட அம்மா வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன ரகு இந்த வீட்டுல நடந்துட்டு இருக்குது, இந்த மாதிரிலாம் தப்பு தப்பா எல்லாம் நடந்துட்டு இருக்குது, எனக்கு ஒண்ணுமே புரியுன்னு சொல்லிட்டு அவங்களும் அளவும். அப்ப ரகுராம் வந்து எதுவுமே பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கிறாங்க. என்ன ரகு நான் கேட்டுட்டே இருக்கிறேன், நீ எதுவுமே பேசாம இருக்கிற அப்படிங்கும்போது இந்த நிக்கிறாங்களே இவங்க ரெண்டு பேரும் தான் எல்லா பிரச்சனைக்கு காரணம், இவங்க என்னைக்கு வந்து இந்த மாதிரிலாம் கல்யாணத்துல வந்து குழப்பத்தை பண்ணுனாங்களோ அன்னையிலேருந்து இந்த குடும்பத்துல பிரச்சனை தான் அப்படிங்கமோ அப்ப பத்மாவும் சொல்லி திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க.
ஆமா அண்ணி, நீங்கள் என்னைக்கு இந்த மாயா கூட கூட்டு சேர்ந்தீங்களோ அதுலேருந்தே இந்த குடும்பத்தில் அடுத்தடுத்து ஒவ்வொரு பிரச்சனையாக தான் வந்துக்கிட்டு இருக்குது. நான் சொன்னாலும் இங்கே யாரு கேட்க போறா, எல்லாரும் என்னதான் போட்டு திட்ட போறீங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ உடனே வந்து ஜானகி வந்து சாமி கிட்ட நின்று அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. கடவுளே, இது என்னது பண்ணுனது தப்பு நானு, ஆனால் கதிர் வந்து தேவையில்லாம அநியாயமாக மாட்டிக்கிட்டு என்ன பண்ணுறதுக்கே தெரியல. உண்மை சொல்லலாம்னு பார்த்தாக்கி மாயாவும் தடுக்கிறா, இப்படிலாம் வந்து இப்படி சோதனையை படுத்துறியப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானகி வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து புவனேஸ்வரியும் பசுபதியும் வந்து ரகுராமோட வீட்டுக்கு வராங்க. வந்ததுமே அவங்க ரெண்டு பேரும் கத்த ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்க ஒழுங்கு மரியாதையை பாருங்க, விட்டுருங்க அப்படின்னு சொல்லவும் கதிர் ஒண்ணுங்க கிடையாது, ஆனால் நீங்க அங்க போய் தேடுங்க, தேவையில்லாம வந்து இங்க வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பத்மா வந்து திட்டிட்டு இருக்கிறாங்க. இங்க பாரு, கார்த்திக்கு விரோதின்னு சொல்லிட்டு யாருமே கிடையாது. சொல்ல பண்ணைக்கு உன் குடும்பத்துல இருந்த ரெண்டு பேரும் நின்றுட்டு இருக்கிறாங்களே, ஜானகியும் மாயாவும், இவங்களால தான் வந்து என்னுடைய கார்த்திக் வந்து ஏதோ பிரச்சனை வந்திருக்குது. உண்மையை சொல்லுங்க, அந்த கதிரை வச்சு இந்த மாயா தான் ஏதோ ஒன்று பண்ணிட்டா, மாயா நீ ஒழுங்கு மரியாதை உண்மையை சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு சொல்லும் போது அப்போ மாயா சொல்றாங்க, கார்த்தி எங்க போயிருக்கான்னு எங்களுக்கு என்ன தெரியும், அவன் எங்க போயிருக்கானோ அங்க போய் தேடுங்க, தேவையில்லாம நீங்க வந்து கதிர் மேல எல்லாம் இந்த மாதிரிக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இருக்காதீங்க, ஒழுங்கு மரியாதை அவன் மேல இருக்கிற கம்ப்ளைண்ட் நீங்க வாபஸ் வாங்க போறீங்களா இல்லைன்னு கேட்கும்போது, நாங்களே என் பையனை நான் இழந்துட்டு வந்து நின்றுட்டு இருக்கிறேன், எங்க போனான்னு தெரியலன்னு சொல்லி பார்த்தா நீ என்னன்னா இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறியா, இங்க பாரு, இங்க நடக்கிற பிரச்சனை எல்லாத்துக்கும் நீ தான் காரணம், ஒழுங்கு மரியாதையை தனத்துக்கும் கார்த்தி கல்யாணம் நடந்திருந்துன்னா இன்னைக்கு அவங்க சந்தோஷத்தோட அவங்க வாழ்ந்திருப்பாங்க, இந்த மாதிரிக்கு தேவையில்லாம பிரச்சனை எதுவுமே வந்திருக்காது, இது எல்லா பிரச்சனைக்கு காரணம் நீ தானே அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரியும் பசுபதியும் வந்து மாயா போட்டு அவங்க திட்டிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து புவனேஸ்வரியும் பசுபதியும் வீட்டுக்கு வரும்போது மகாலிங்கம் வந்து பாக்குறாங்க, இவங்க ரெண்டு பேரும் ரகுராமோட வீட்டுக்கு தான் போய் திட்டிட்டு வராங்களா, சரி இவங்ககிட்ட வந்து நம்ம ஏதாவது கேம் விளையாடலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. அடுத்து என்ன சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.